வணக்கம் மக்களே, வீடு வீடாக கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கான சூப்பர் வசதி செய்து கொடுத்திருக்கிறாங்க. வயதான மூத்த குடிமக்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைத்து பொதுமக்களும் பார்க்கலாம். எல்லா மக்களுக்குமே இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக மூத்த குடிமக்களுக்கு ரொம்பவும் ஒரு பயனுள்ள வசதியாக இருக்கும் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். இனிமேல் வீட்டிலிருந்தே சிலிண்டர் வைத்துள்ள மூத்த குடிமக்களுக்காக சூப்பர் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சிலிண்டர் பயனாளர்களுடைய உண்மைத்தன்மையை அறிய கைவிரல் ரேகை பதிவு செய்யும் பணி எண்ணெய் நிறுவனங்கள் செய்து வருகின்றன மக்களே. இது அனைவருக்கும் ஒரு தெரிந்த விஷயம்தான். இந்த ஒரு நிலையில்தான் ஏஜென்சிகளுக்கு சென்று ரேகை பதிவு செய்ய முடியாத மூத்த குடிமக்களின் வசதிக்காக மொபைல் செயலி மூலியமாக வீட்டிலேயே முகப்பதிவு செய்யலாம் என ஆயில் நிறுவனங்கள் தெரிவித்துள்ளது மக்களே. சிலிண்டர் விநியோகிக்க வரும் ஊழியர்கள் மூலியமாக முகத்தை பதிவு செய்யும் பணியை மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலிண்டர் மூத்த குடிமக்களுக்கு என்னதான் வீடுகளிலே வந்துட்டு ஏஜென்சிகளின் மூலியமாக முகப்பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு போலியான ஒரு செய்தி ஒன்று பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த கைரேகை வைத்தால் மட்டுமே சிலிண்டர் விநியோகிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் முழுக்க முழுக்க போலியானது மக்களே. தொடர்ச்சியாக உங்களுக்கான சிலிண்டர் விநியோகம் செய்யப்படும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு எந்த விதமான காலக்கெடுவும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பணி முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் யாருமே கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய வீட்டிற்கு வரக்கூடிய ஏஜென்சிகள் மீது ஏதேனும் டவுட், அதாவது சந்தேகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் புகார் தெரிவிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இந்த மாதிரி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.